ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு உண்மையிலேயே ஹைலைட்டுங்க. நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு வராரு. வந்து நான் எல்லா சொத்து பத்து பணம் எல்லாத்தையும் இழந்துட்டு வெறிய விஜயா வந்துக்கிறேன், என்னை ஏற்றுக்கையா காவேரின்னு கேட்குறாரு. அவங்க அம்மா எல்லாரும் அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. நடந்ததை எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொன்னதை அந்த அம்மாவும் நீங்கள் வாங்க தம்பின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. காவேரியும் கேட்குறாரு, என் வீட்டில் சொத்து தான் முக்கியம்னு நினைக்கிற போல் நீ உங்கள் அம்மா வீடு தான் முக்கியம்னு நினைப்பியா காவேரி, என் கூட வருவியான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நான் வருவேங்கன்னு சொல்கிறா பாருங்க. இந்த இடத்துல தாங்க அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவ்வளோ ஒரு பாசத்தை காட்டிட்டாங்க. உடனே போயிட்டு எல்லாரும் எதிர்லேயும் கட்டி பிடிக்கிறா. அவங்க அம்மா கங்கா எல்லாரும் உள்ளே போகிறாங்க. கட்டி பிடிச்சி பேக்கை வாங்கிக்கின்னு வாங்க உள்ளே போகலாம், உன் கூட தான் நான் இருப்பேன்னு சொல்லும் போது எங்கேயோ போயிடுச்சிங்க. இனிமேல் பட்டு வந்து நம்ம வீக்கா அழகான ஒரு மூமெண்ட்டை கொடுக்க போகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நம்ம வீக்காக நம்ம ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்தபடியே வந்து இனி எபிசோடு இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது. எங்கள் வீக்கா கலக்கல் தான் இனி. Bye bye.